SIR என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நெருக்கடிகளையும் கடுமையான அச்சுறுத்தலையும் உருவாக்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பணியிலே அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்கள் அவர்களுக்கு சொல்லொன்னா வேதனையையும் நெருக்கடியையும் இந்த பணி உருவாக்கி இருக்கிறது. ஏனென்றால் அந்த கால அவகாசம் தான் இதுல மிக மிக முக்கியமான விஷயம். இந்த நெருக்கடி காரணமாக, வேலைப்பளு காரணமாக கேரளத்தில் ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். ராஜஸ்தான்ல ஒரு BLO ரயில் வண்டிக்கு முன்னால பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னால மேற்கு வங்கத்துல இந்த SIR அதன் மூலமாக அவர்கள் பரிசீலிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய குடியுரிமை ஆதாரங்கள் இதன் மூலமாக அச்சப்பட்டு 11 நபர்கள் தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்கள். ஏன் இவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தை இந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க வேண்டும்? பாஜகவினுடைய கையாளாக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் ஏன் இவ்வளவு குறுகிய காலத்திற்குள் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்? இதனுடைய பின்னணி காரண காரியங்கள் என்ன, அதன் மூலமாக இங்கே விளைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். எப்போதும் இல்லாத ஒரு அதிசயத்தை இந்திய தேர்தல் ஆணையம் இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் இந்த தீவிர வாக்காளர் சரிபார்ப்புங்கிற இந்த நடைமுறை. வழக்கமாக ஒரு வருடம் 1.5 வருட காலத்துல எடுக்கக்கூடிய இந்த கணக்கெடுப்பு சரிபார்ப்பு விஷயங்களை ஒரு மாசத்துக்குள்ளால சரிபார்ப்பை பண்ணி முடிக்கணும். முடிச்சிட்டு 3 மாத காலத்துக்குள்ளால இந்த பட்டியல் வெளியிடணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய திட்டமாக இருக்கு. யதார்த்தத்தில் இது எவ்வளவு சிக்கலானது, நெருக்கடியானது அப்படிங்கிறது நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் தெரியும். இருந்த போதிலும் விடாப்பிடியாக இதை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வாரதுக்கு முன்னால இந்த SIR அறிமுகப்படுத்தப்பட்ட போதே, மேற்கு வங்கத்துல இதை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்த போதே அங்கே பல இடங்கள்ல அச்சுறுத்தல் காரணமாக, அதாவது அங்க இவங்க பேசக்கூடியது, அங்க இருக்கக்கூடிய BJP Suvendu அதிகாரி, பாஜகவினுடைய மாநில தலைவர், இவர்களெல்லாம் பேசுறது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, வந்தேரிகளை நாங்கள் இந்த பட்டியலிருந்தே நீக்கிடுவோம் SIR நடைமுறையில் அப்படிங்கிறத பேசுறார். குறிப்பாக பங்களாதேஷ்லேருந்து புலம்பெயர்ந்து அந்த நெருக்கடியான காலகட்டங்கள்லேருந்து இங்கே வந்த லட்சக்கணக்கான நபர்கள் இருக்கிறாங்க. அவர்களை தாய் உள்ளத்தோட இந்தியா ஏற்றுக்கொண்டது.
ஆனா இன்னைக்கு தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தங்களுடைய இந்த மதவாத சிந்தனையினுடைய அடிப்படையில் இங்க என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அந்த வேலையினுடைய தொடர்ச்சியாக இந்துக்களை மட்டும் நாங்க இந்த SIRல சேர்த்துக்குவோம், இந்துக்களுக்கு மட்டும்தான் இங்கே குடியுரிமை, பங்களாதேஷ்லேருந்து நேபாளிலேருந்து பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு, இஸ்லாமியர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கால அளவை சொல்லி அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுல இந்த மேற்கு வங்கத்துல SIR நடைமுறைப்படுத்தப்படும் போது இதுல இருந்து நாம விலக்கப்படுவோமோ, நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகும், நம்மளை எல்லைக்கு அந்த பக்கம் போய் தள்ளுனா நம்மளை யார் ஏற்றுக்கொள்வாங்க, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லாம நம்முடைய வாழ்க்கை என்னாகும், குடும்பம் குட்டி மக்கள் எல்லாமே ஆயாச்சு, இங்கே வேலை விஷயங்கள் எல்லாம் இங்கே ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற ரீதியில பலருக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள் அங்க உருவாச்சு. அது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு, குறிப்பாக பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய மதுவா அப்படிங்கிற ஒரு சமூகம், அவங்க இந்துக்கள் தான், இந்துக்கள்ல ஒரு பிரிவினர், இவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. 57 வயதான ஒரு நபர் வடக்கு 24 பர்னாகாஸ்ங்கிற மாவட்டத்தில் அவர் தற்கொலை பண்ணி கொள்கிறார். அவர் இந்த பதட்டத்தின் காரணமாகத்தான், SIR காரணமாகத்தான், குடியுரிமை இந்த விஷயம் காரணமாகத்தான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு செத்து போறார். இந்த நவம்பர் 4ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த SIRக்கு எதிராக பிரம்மாண்டமான பேரணியை நடத்தினார்கள். அந்த பேரணியில இந்த SIR மூலமாக இறந்து போன தற்கொலை பண்ணி கொண்ட இந்த 11 நபர்களுடைய படங்களை வச்சு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போ ஒரு திட்டம் இல்லைன்னா ஒரு நடைமுறை எந்த அளவுக்கு நாட்டில் சீரழிவுகளையும் மக்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளையும் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரி, இது சாதாரண மக்கள் ஒரு நெருக்கடிக்குள்ளால தள்ளப்படுறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, இந்த ஒரு மாத கால அளவு கொடுத்து இந்த SIR நடைமுறைப்படுத்துறாங்க. இதுல இந்த BLOக்கள், பூத் லெவல் ஆபீசர்கள், இந்த ஃபார்மே பெரிய சிக்கல். இந்த ஃபார்மை எப்படி நிரப்புறது, எப்படி இது பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கல். இந்த ஃபார்மை கொடுத்தீங்கன்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை 1000 தடவை வந்து இதை கேட்பாங்க, இதை எப்படி நிரப்புறது, எப்படி ஃபில்லப் பண்ணுறது, ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி. சாதாரணமாக வேலையில் வெளியில் போயிருக்கிறவர்களை எப்படி அணுக முடியும்? ஒன்று, இந்த BLOக்கள் வந்து வேற வேலைகளில் இருக்கிறவங்க, ஆசிரியர்களாக இருக்கிறாங்க, அங்கன்வாடி பணியாளர்களாக இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் மற்ற பகுதிகளிலையும் அதிகமாக அப்படி தான் இருப்பாங்க, ஆசிரியர்களாக இருப்பாங்க.
அப்போ இவர்களுக்கு அந்த வேலை நேரம் போக இருக்கக்கூடிய நேரங்களில் தான் இந்த வேலைகளை வந்து பார்க்க முடியும். அப்போ ஒரு BLOக்கு கிட்டத்தட்ட 800, 900, 1000, 1200 வரைக்கும் வாக்காளர்களை வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளால சந்திச்சு அவர்களுக்கு இந்த எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்து அது ஃபில்லப் பண்ணி திருப்பி வாங்கி கம்ப்யூட்டரில் அப்லோட் பண்ணி இந்த வேலைகளெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டியதாக இருக்கு. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்ங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. விடுமுறை போட்டுட்டு ஆசிரியர்களால் வெளியில வர முடியாது. என்னன்னா இப்போ அரையாண்டு தேர்வுகள் வந்து அதற்கான தயாரிப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் அரையாண்டு தேர்வு இருக்கும். இவர்கள் பள்ளியில இருக்கக்கூடிய தங்களுடைய பிள்ளைகளை தேர்வுக்கு தயார் செய்வார்களா? இந்த SIR ஃபார்மை எடுத்துட்டு போய் வீடு வீடாக போய் இந்த பட்டியலை தயார் பண்ணி கொடுப்பாங்களா? அப்படியே இருந்தா கூட போகக்கூடிய நேரம் வீட்டில் ஆள் இருக்கணும். அவர்கள் வேலை போயிருப்பாங்க, வெளியூருக்கு போயிருப்பாங்க, வேலை முடிஞ்சு வரணும். திருப்பூர் மாதிரியான இடங்கள்ல ஷிஃப்ட் வேலைக்கு போயிருப்பாங்க. 7 மணி 8 மணி ஆகும். அதிகாரி வரும்போது இவர் இருக்க மாட்டார், இவர் இருக்கும்போது அதிகாரி வரமாட்டார். இப்படி ஏகப்பட்ட நெருக்கடிகள், சிக்கல்கள். நீங்க கேரளத்தில் ஒருத்தர் வந்து இறந்து போனாரு. அனீஷ் ஜார்ஜ் அப்படிங்கிறவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை தூக்குல தொங்கி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். அவருக்கு 2 பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளையும் இருக்கு. பள்ளிக்கூடத்துல போயிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அழகான குடும்பத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர் நெருக்கடி காரணமாக இறந்து போகிறார். தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபார்ம் நிரப்புறதுக்கு, கூட போறதுக்கு சில இடங்கள் தெரியல. உங்களுக்கு தெரியும், கேரளத்தில் கண்ணூர் பகுதி அவருக்கு. அங்கே மலை பிரதேசங்களுக்கு போக வேண்டியது இருக்கும். அங்கே மலையில் போகும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம சமவெளி பகுதிகள் மாதிரி இல்லை. இல்லைன்னா எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் மலை பிரதேசங்களில் போனீங்கன்னா தனி வீடாக இருக்கும், ஒற்றை வீடாக இருக்கும். எங்கே போனாங்க, என்ன ஆச்சு, ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியாது. தகவலை சொல்லவும் முடியாது. அது வேற, இந்த BLO-க்களுடைய எண்களை வாங்கி பலரும் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. கடுமையான நெருக்கடியாகும். ஒரு நாளைக்கு 10, 20 ஃபோன், 30 ஃபோன் வாரதாக இருந்தால் அது எந்த அளவுக்கு மன உளைச்சலை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதில் வேற அரசியல் கட்சிகள், இப்போ தமிழகத்தில் எப்படி அதிமுக திமுகவை குற்றம் சாட்டுகிறதோ, தவெக எப்படி குற்றம் சாட்டுகிறதோ, அது மாதிரி கேரளத்திலையும் இருக்கும். மாறி மாறி தங்களுக்கு சாதகமான இடங்கள்ல ஃபார்ம் உடனடியாக கொடுக்கல, வந்து சேரல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும். இந்த நெருக்கடிகள் அது மட்டுமல்ல, அந்த ஃபார்மை எல்லாம் மறுபடியும் கலெக்ட் பண்ணி வாங்கி கொண்டு வந்து அவர் வந்து கம்ப்யூட்டரில் ஸ்கேன் பண்ணி ஏற்றணும். இப்படிப்பட்ட வேலைகளையும் இவர் செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ அனிஷ் ஜார்ஜ் இறந்ததை பற்றி அவருடைய உறவினர்கள் மனைவியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், ராத்திரி 2 மணி வரைக்கும் வந்து வேலை பார்க்குறாரு, அப்படியும் அவருக்கு வேலை முடியல, அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்குறாங்க, நாளைக்குள்ளால இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த நெருக்கடிகள் எல்லாமே சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை கூட அவர் வேலைக்கு போறதுக்காகத்தான் வாராரு அப்படின்னு சொல்லி வீட்டில் நினச்சாங்க. இவர் என்ன பண்றாரு, இந்த ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்தில் வந்து ஆராதனை இருக்கும் பார்த்தீங்களா, சர்ச்சில் பூசையெல்லாம் இருக்கும். இதில் குடும்பத்தோட போகிறாங்க. போயிட்டு நான் இப்போ வாரேன், சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாராரு. வீட்டில் வந்து இந்த நெருக்கடிகள் மனச்சிக்கல்கள்லாம் உருவாகி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். தேவாலயத்திலேருந்து இந்த குடும்பத்தினர் வரும்போது இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எவ்வளவு பெரிய நெருக்கடியை தேர்தல் ஆணையம் மக்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய BLO-க்களுக்கும் அலுவலர்களுக்கும் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டுமல்ல, கேரளத்தில் இப்போ உள்ளாட்சி தேர்தல் இருக்கு. வரக்கூடிய டிசம்பர் 9, 11 இந்த 2 தேதிகள்லையும் உள்ளாட்சி தேர்தல் இருக்கு. BLO-க்களுக்கு இரட்டை சுமை, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்களுக்கு இரட்டை சுமை. இதற்காக உயர்நீதிமன்றம் போனாங்க கேரள அரசு. இங்கெல்லாம் பார்க்க முடியாது, நீங்க உச்சநீதிமன்றம் போங்கன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் ஏகப்பட்ட கேஸுகள் இது சார்பாக நடந்துட்டு இருக்கு. அதனால நாங்கள் இதுக்கு சொல்ல முடியாது, உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த நெருக்கடியை ஏன் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளால இருக்கு. அதை நான் பேசுறேன். அதுக்கு முன்னால ராஜஸ்தான் மாநிலத்தில் முகேஷ் சங்கீத் அப்படிங்கிறவர் வந்து ஆசிரியர், பள்ளி ஆசிரியர். அங்க இருக்கக்கூடிய நகரிகாவாஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பள்ளியில ஆசிரியராக வேலை செய்கிறார். இவர் இந்த நெருக்கடி தாழாமல் என்னுடைய பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களை படிக்க வைக்க முடியல, எலெக்ஷன் இருக்கு, எலெக்ஷனுக்கு பிள்ளைகளை தயார் பண்ண முடியல, என்னன்னால இந்த வேலை நெருக்கடி கடுமையாக இருக்கு, உயர் அதிகாரிகள் ப்ரெஷர் தராங்க, என்னால் செஞ்சு முடிக்க முடியல, இத்தனை நாளைக்குள்ளால செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் இருக்கேன். என்னுடைய இறப்புக்கு காரணம் இந்த SIR நடவடிக்கைகள், மேலதிகாரிகள் தந்திருக்கக்கூடிய இந்த நெருக்கடி தான் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி பாக்கெட்ல வச்சுட்டு ட்ரெயினுக்கு முன்னால விழுந்து தற்கொலை பண்றார். நினைச்சு பாருங்க, எந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையை இந்திய தேர்தல் ஆணையம் இந்த SIR மூலமாக உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா மாநிலங்களும் வந்து நீதிமன்றத்திற்கு போகுது. நீதிமன்றம் அவர்களுடைய ஸ்டைலில் அதை வந்து அணுகிட்டு இருக்கிறாங்க. இது இவ்வளவு பெரிய சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிறது நாட்டில். பீகாரில் ஏற்கனவே களவு செய்து இவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் நீதிமன்றம் இருக்கு. எல்லாத்தையும் கையில் வளைச்சு எடுத்தாச்சு. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ பிஜேபியும் அமித்ஷாவும் அதை செய்வதற்குத்தான் இந்த அடிவருடிகள் இருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில விட்டா தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திணறுவாங்க. இதுல சிக்கல் இல்லாம இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பிஜேபி மட்டும்தான். அவர்களுக்கு எந்த பராதியும் இல்லை, இதுல எந்த புகார்களும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் வந்து நல்லதுதான் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கு, அவங்களும் வந்து தூபம் போட்டுட்டு இருக்கிறாங்க நடத்துங்கன்னு சொல்லி. முதலாளிகளை பகைக்க கூடாது அவர்களுக்கு என்பதற்காக மக்கள் சார்பாக இல்லாமல் இந்த அயோக்கியர்களுடைய பக்கம் வந்து இந்த அதிமுக நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் 2026 முதல்வராக போகக்கூடிய விஜய் அவர்கள், அவர் சும்மா கம்பு சுத்திட்டு இருக்கிறார். அவர் ஏதோ இங்க குளறுபடிகள் நடத்துறது திமுகங்கிற ரீதியில அவர் பேசிட்டு இருக்கிறார். இப்ப இப்படிப்பட்ட கடுமையான நெருக்கடி, ஒரு மாதத்திற்கு காலத்திற்குள்ளால இதை வந்து முடிச்சு தீரணும் அப்படிங்கிற நெருக்கடியை ஏன் கொடுக்குதுன்னு சொன்னா, இவர்கள் இந்த கால சிக்கலுக்குள்ளால மாட்டி இருக்கிறதுனால இவர்கள் எலெக்ஷன் வேலைகளை பார்ப்பாங்களா, இந்த வேலைகளை பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நெருக்கடி உருவாகும். ஏன் சட்டமன்றத்தில் நீங்க வந்து இதை எதிர்த்து தீர்மானம் பாஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி விஜயினுடைய ஆதவ் அர்ஜுனா கேட்கிறார், தாவேக்காவினுடைய. அதற்கான கால அவகாசமே இல்லை. பாஸ் பண்ணி அதை மறுபடியும் கவர்னர்கிட்ட தான் கொடுக்கணும். அவர் சைன் பண்ண மாட்டார், ஒப்புதல் வழங்க மாட்டார். அதுக்குள்ளால் இந்த கால அவகாசம் முடிஞ்சு போகும் அப்படிங்கிறது கூட தவெக கட்சியில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் ஞானிகளுக்கு வந்து தெரியல. அப்போ போற போக்குல இவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தை கொடுத்தாதான் இவர்களால் எதையும் செய்ய முடியாது. அது பாஜகவுக்கு சாதகமாக அமையும். இதுல இருந்து பட்டியலிருந்து நீக்கப்படக்கூடிய நபர்களை வந்து சேர்க்கறதுக்கான அவகாசம் கூட இல்லாம எலெக்ஷனை வந்து திடுதிப்புன்னு நடத்திட்டு நம்ம போகலாம். அதற்கான வெற்றி வாய்ப்பை பாஜக வந்து கொய்து கொள்ளும் அப்படிங்கிற நினப்புல தான் இந்த வேலைகளை எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறது.
அதுதான் உண்மை. இதுல வேற எந்த உண்மையும் இல்லை. அதற்காகத்தான் இந்த நெருக்கடியை இவர்கள் திட்டமிட்டே உருவாக்கி இந்த கால அவகாசத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம், இந்த 12 மாநிலங்கள் இருக்குல்ல, இந்த 12 மாநிலங்களுக்கும் தேர்தல் முடிந்த பிறகு சாவகாசமாக இந்த வேலையை செய்து முடித்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய திட்டம் வேற. எஜமானர்களுக்கு அடிபணியணும், எஜமானர்கள் சொல்ற மாதிரி நடக்கணும், இந்த எலெக்ஷன்லேயே அவர்களுக்கு சாதகமான ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறது இந்த எஸ்ஐஆர்னுடைய உள்ளால இருக்கக்கூடிய தந்திரம். இந்த எஸ்ஐஆர் குறித்து வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.